விவேக சிந்தாமணி என்ற நூலில் இருந்து இன்றைய தினம் ஒன்பதாவது பாடலும் விளக்கமும் சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரில் இருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் என்பது. நிலை தளர்ந்தால் நிலை தளர்ந்தால் நிலை தளர்ந்திட்ட போது நீல நீ நிலத்து உறவும் இல்லை. நிலை தளர்ந்திட்ட போது நீ நிலத்து உறவும் இல்லை. சலமிருந்து அகன்றபோது தாமரைக்கு அருக்கன் கூற்றாம். பலவனம் எரியும் போது பற்று தீக்கு உறவாம் காற்று. மெலிவது விளக்கே ஆகில் மீண்டும் அக்காற்றே கூற்றாம். நிலை தளர்ந்தால் நிலை தளர்ந்திட்ட போது நிலை தளர்ந்திட்ட போது நீ நிலத்து உறவும் இல்லை. சலம் இருந்து அகன்ற போது தாமரைக்கு அருக்கன் கூற்றாம். பலவனம் எரியும் போது பற்று தீக்கு உறவாம் காற்று. பலவனம் எரியும் போது பற்று தீக்கு உறவாம் காற்று. மெலிவது விளக்கே ஆகில் மீண்டும் அக்காற்றே கூற்றாம். நீர் நிறைந்த பொய்கையில் உள்ள தாமரை மலர்க்கு நட்பாய் இருந்த கதிரவனே நீர் வற்றிய காலத்தே அத்தாமரைக்கு பகையாய் ஆகி அழிப்பான். நீர் நிறைந்த பொய்கையில் உள்ள தாமரை மலர்க்கு நட்பாயிருந்த கதிரவனே நீர் வற்றிய காலத்தே அத்தாமரைக்கு பகையாய் ஆகி அழிப்பான். அடர்ந்த தீக்காடுகள் தப் தீப்பற்றி எரியும் போது அத்தீயினுக்கு காற்று உதவியாய் நிற்கும். அங்கனம் உதவியான அக்காற்றே தன் அளவில் குன்றி குறைந்து ஒரு விளக்கை போலான போது யமனாகி அதனை அவித்துவிடும். அதுபோல் செல்வம் நிறைந்த காலத்தில் நெருக்கமாயிருந்தவர் அது தவறிய காலத்தே இவ்வுலகத்தில் உறவாக இருப்பதில்லை. மீண்டும் பாடலை பார்ப்போம். நிலை தளர்ந்தால் நிலை தளர்ந்திட்ட போது நீ நிலத்து உறவும் இல்லை. சலம் இருந்து அகன்றபோது தாமரைக்கு அருக்கன் கூற்றாம். பலவனம் எரியும் போது பற்று தீக்கு உறவாம் காற்று மெலிவது விளக்கே ஆகில் மீண்டும் அக்காற்றே கூற்றாம். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலில் இருந்து எண்பதாவது பாடலும் விளக்கமும். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்திரமேரூரில் இருந்து. நன்றிகளையா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.